வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. எவ்வகையிலும் பொருந்தும் திட்டம். உத்தம பொது எண்ணை கொண்டு எந்த ஒரு தொகையாலும் வகுத்து பெருக்கி பார்த்து சுத்தமான சரிவிடையை காண்பதைப் போல் சுகதுக்கச் சுழலான வாழ்வை ஆய்ந்து இத்தகைய பொது வாழ்க்கை திட்டம் கண்டேன். இதை வைத்து மனித வர்க்கம் என்றும் எங்கும் எத்தகைய இன்னலையும் குறைத்து போக்கி இன்பமுடன் வாழ்ந்திடலாம் ஆராய்வீரே. கணக்கு போடும் பொழுது பின்னம், ஃப்ராக்ஷன் என்று சொல்வோம் அல்லவா, அந்த பின்ன கணக்குகளை எளிமையாக சுலபமாக போடுவதற்கு ஒரு உத்தம பொது எண் ஜிசிடி என்று ஆங்கிலத்தில் சொல்வாங்க, கிரேட்டஸ்ட் காமன் டிவிசர். அந்த எண்ணை கண்டுபிடித்து கணக்கு போட்டு சரியான விடையை கண்டுபிடித்து கொள்ளும் வழி ஒன்று இருக்கிறதல்லவா? அது போலவே ஒரு பொது எண்ணை கொண்டு கணக்கை சுலபமாக போடுறோம். அதே போல நானும் ஒரு பொதுவான வாழ்க்கை முறை அனைவருக்கும் பொருந்துவதாக, ஆண்கள் பெண்கள் சிறுவர் பெரியவர் என்று எல்லோருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு பொதுவான வாழ்க்கை முறையை கண்டுபிடித்து விளக்கி காட்டியிருக்கிறேன். இதை அடிப்படையாக கொண்டு மனிதர்கள் தங்கள் அறிவாற்றலையும் உடல் நலனையும் பயன்படுத்தி இயற்கையில் ஏற்படுகிற துன்பங்களை குறைத்து கொண்டு அல்லது போக்கிக் கொண்டு இன்பங்களையும் அளவோடு அனுபவித்து ஒற்றுமையாய் அன்பாய் மகிழ்ச்சியாய் வாழ்வதற்கான ஒரு வழிதான் இந்த உலக சமாதான திட்டம். ஆராய்ச்சி அறிவுடையவர்கள் இதை படித்து புரிந்து கொண்டு மற்ற சாதாரண மக்களுக்கும் இதை எடுத்து விளக்கி கூறி மனிதர்கள் மகிழ்ச்சியான வாழ்வை வாழ்வதற்கு வழிகாட்ட வேண்டும். ஏனெனில் இந்த திட்டம் என்பது மனிதகுலம் அனைத்து வகை துன்பங்களிலிருந்தும் விடுபட்டு ஒரு அமைதியான வளமான நிறைவான வாழ்க்கை வாழ்வதற்கான வழியாகும். எனவே ஆராய்ச்சி அறிவுடையோர் சிந்தித்து பார்த்து இந்த திட்டத்தின் நன்மையை கருத்தில் கொண்டு அனைவருக்கும் பரப்பி நலம் காண வேண்டும் என்பதே ஆசான் அருட்தந்தை அவர்களது வேண்டுகோள். நன்றி. வாழ்க வளமுடன்.